எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. மார்க்கெட் மேலே வர வரதான் ரொம்ப எச்சரிக்கை என்பது ஆயிரணும். இப்போ மார்க்கெட்டில் சென்டிமெண்ட் நல்லா இருக்குது. ஏன்னா எஃப்ஐஎஸ் கடந்த 2-3 நாட்களாக வாங்குறதுனாலையும் கரெக்டாக நம்ம Q3 ரிசல்ட்டில் இருக்கும்போது பட்ஜெட்டும் உள்ளே வந்துருச்சு. அதே மாதிரி ட்ரம்ப் அவர்களும் அறிவிப்பு விட்டுட்டாப்ல. அதனால் எந்த ஒரு தகவல்கள்னால மார்க்கெட் மேலே போச்சுன்னு தெரில. ஆனால் மார்க்கெட்டினுடைய சென்டிமெண்ட் என்பது நல்லா இருக்குது. ஸோ எப்போவுமே மார்க்கெட் மேலே வந்துருச்சுன்னா உடனே ரொம்ப உஷாராக இருக்கணும் அப்படின்றதான் நம்ம கற்றுக்கொண்ட பாடம். இதுக்கு முன்னாடி கூட சமீபத்தில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில, நம்ம ஜனவரி மாதத்தில் நியூ இயர்லாம் கொண்டாடிட்டு வந்து ஓகே மார்க்கெட் ஓப்பன் பண்ணி இந்த வருஷத்துக்கு அப்படின்னு சொன்னதுதான் தாமதம். நேராக கடப்பாறை தூக்கி கிணத்துல போட்டானுங்க. அதுக்கப்புறம் எந்த புண்ணியமாக செஞ்ச புண்ணியம்னு தெரில, 200 டேஸ் மூவிங் ஆவரேஜுக்கு கீழே 2 நாள் க்ளோஸ் ஆயிருக்கு. நியாயத்துக்கு செதறிட்டு கீழே விழுந்திருக்கணும். இருந்தாலும் மார்க்கெட் அப்படியே you turn போட்டு ஆல்மோஸ்ட் 24,600லேருந்து 26,000மே ஆல்மோஸ்ட் 1500 பாயிண்ட் நிஃப்டி ஏறி இருக்குன்னா அடங்கப்பா இது உலக மகா நடிப்புடா சாமி அப்படின்ற மாதிரி மைனஸ் டு ப்ளஸ் அப்படின்றது வந்திருக்கு. ஸோ மார்க்கெட் என்பது கீழே விழுகும், அப்புறம் மேலே ஏறும், அப்புறம் சைடு வேஸில் போகும், ஏதாவது ஒரு சைடு போய்கிட்டு இருக்கும். இன்றைய தேதியில் மார்க்கெட் என்பது மேல் நோக்கி இருக்குது. அதனால் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டைம் அப்படின்ற மாதிரி மார்க்கெட்டில் வந்திருக்கிறதாக பல்வேறு தகவல்கள் தெரிவிக்கிறது. ஒருவேளை மார்க்கெட் வந்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய உச்சங்களை எல்லாம் தாண்டி திடீர்னு ஒரு 26,500 27,000லாம் போயிடுச்சுன்னா ரொம்ப சூப்பர் அப்படின்ற மாதிரி மார்க்கெட்டில் பேசுவாங்க. ஸோ இன்றைய தேதியை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் உச்சத்திலிருந்து சிறிய அளவில் இறங்கி க்ளோஸ் ஆகிருக்கக்கூடிய மிக முக்கியமான காரணம் பல பேர் ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்னு பண்ணதான். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பல்வேறு டெக்ஸ்டைல் கம்பெனிஸ் கீழே விழுந்ததுக்கு அதுதான் காரணம். ஒரு ப்ராஃபிட் புக்கிங் மட்டும் காரணம் இல்லை. ட்ரம்ப் அவர்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை சொன்னார்னா பின்னாடியே ஏதாவது நெகட்டிவ் நியூஸ் வந்தாலும் ஆச்சரியப்படுறதில்ல. இந்தியாவோட trade deal, intermittent trade deal முடித்த கையோட பக்கத்தில் போய் பங்களாதேஷோட என்ன பண்ணியிருக்காருன்னா, ஓகே சில டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்ஸுக்கு உங்களுக்கு 0% வரி அப்படின்ட்டு இருக்காரு. நம்மளுக்கு 18% வரி. முதல்ல 50% வரி இருந்தப்ப நம்ம அமெரிக்காவையே மறந்துட்டோம், நாங்கள் வேற எங்காவது போய் பொழைச்சிக்கிறோம் தம்பி அப்படின்ற மாதிரி இருந்துட்டு 18% வரினோடனே ஓகே பரவாயில்ல வெரி குட் அப்படின்ட்டு உள்ள அமெரிக்க பங்குச்சந்தையெல்லாம் ஆர்டர் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிட்டு இருக்கீல, அமெரிக்க மார்க்கெட்டில் டெக்ஸ்டைலுக்காக ஆர்டர் எடுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கீல, டக்குன்னு பங்களாதேஷோட ஒரு ஒப்பந்தம் போட்டு உங்ககிட்ட இருந்து வரக்கூடிய கார்மெண்ட்ஸுக்கு 0% வரி அப்படின்ட்டாப்ல. அப்போ இப்போ நம்மளுக்கு டஃப் காம்படிஷன் என்பது ஆயிருக்கு. முதல்ல அந்த மார்க்கெட்லேயே என்ட்ராக முடியாமல் இருந்தது, இப்போ டஃப் காம்படிஷன் அப்படின்றது ஆயிடுச்சு. பட் இந்த 0% வரி என்பது ட்ரம்ப் அவர்கள் என்றைக்குமே ஏதாவது சும்மா கொடுத்துருவாரா? கொடுக்க மாட்டார். நீங்கள் எங்கள் நாட்டிலிருந்து நீங்கள் யான் நூலை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அந்த 0% வரி அப்படின்ற மாதிரி சொல்லி விட்ருக்காப்புல.
அதனால தான் இன்றைக்கி டெக்ஸ்டைல் கம்பெனிஸ் இந்த கேபிஆர் மில் ஆகட்டும், அது ஒரு 3% இறங்கியிருக்கு. கோகுல்தாஸ் எக்ஸ்போர்ட்ஸ்னு ஏகப்பட்ட டெக்ஸ்டைல் கம்பெனிஸ் இன்னைக்கு கீழ் நோக்கி விழுந்து கிடக்கிறது. இன்னொரு அதிர்ச்சிகரமான திடுக்கிடும் தகவல் இருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியை பார்த்துட்டு அப்புறம் போய்க்கலாம். ஏன்னா எதை எடுத்தாலும் ரொம்பவுமே சுமாரான செய்திகளாக இருக்கு. அதாவது பிராஜ் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்ற பங்கு இன்னைக்கு 14% ஏறியது ஒரு மகிழ்ச்சிகரமான சம்பவமாக ஷேர் மார்க்கெட்டில் நடந்திருக்கு. ஸோ கடந்த ஒரு வருடத்தில் 600 ரூபாயிலிருந்து கீழே 287 வரைக்கும் போயிட்டான். அது மட்டும் இல்லாமல் மொத்தமாக எவ்வளவு வீழ்ச்சி அடைஞ்சிடுது, தன்னுடைய ஆல் டைம் ஹை பக்கத்துலேருந்து எவ்வளவு இறங்கி இருந்தது, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி பல பேர் வந்து என்ன யோசிப்பாங்கன்னா, எந்த ஒரு ஷேராக இருந்தாலும் லாபம் செய்யக்கூடிய பங்கு ஒரு 60%, 40% அல்லது ஒரு 80% கீழே விழுந்ததுன்னா திரும்புமோ அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அந்த வகையில் இந்த பங்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா 70% தொடர் வீழ்ச்சி. சரி இது அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டாங்க. அந்த ஒரு கண்டிஷனில் 68% இறங்கிய பிறகு இந்த பிராஜ் இண்டஸ்ட்ரீஸ் கடந்த சில நாட்களில் தன்னுடைய லோ ப்ரைஸ்லேருந்து எவ்வளவு தூரம் மேல் நோக்கி ஏறி இருக்கான்னா 28% என்பது மேல் நோக்கி ஏறி வந்திருக்கான். ஆனால் எதுக்குமே இது சுத்தமாக சம்மந்தம் இல்லை. பொதுவாக ரவுண்டு ஃபிகர் தானே பார்ப்பாங்க. 20ல் இறங்கி ஏறினான்னா, 40ல் இறங்கி ஏறினான்னா, 60ல் இறங்கி ஏறினான்னா, 80% இறங்கி ஏறினான்னு தான் எல்லாரும் பார்ப்பாங்க. இது ரெண்டுக்கும் நடுவில் 68% என்பது இறங்கி 28% ஏறினா அது யாருக்குமே இன்னும் விமோச்சனம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஆக்சுவல் மீனிங். ஸோ எதிர்காலத்தில் இதுக்கு பக்கபலமாக அதனுடைய லாபம் செய்யக்கூடிய ரிசல்ட் உதவிகரமாக இருக்குமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். தற்போது வரைக்கும் இது ஒரு நஷ்டம் செய்யாத ஒரு கம்பெனியாக இருக்குது. இப்போ வரைக்கும் அவன் நஷ்டத்தில் ரிசல்ட் என்பது வெளியிடவே இல்லை. இனி அடுத்து வரக்கூடிய Q3 result இன்னும் வெளியிடாத காரணத்தினால அதில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது ரொம்ப தூரம் இல்லை, இன்னொரு 2 நாளில் வருது, 12ஆம் தேதி வருது. ஸோ அப்போ இந்த பங்கு 60% இறங்கிய போது என்ன விலை இருந்தது அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னு வச்சுங்களேன், 60% இறங்கிய போது இதனுடைய விலை என்பது 342 ரூபாய் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ யாராவது 60% இறங்கும் போது இறங்கியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ அவங்களுக்கு வந்து அந்த பங்கு இன்னும் வாங்கின விலையில தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை இவன் 80% இப்படி தேவையில்லாமல் 68% இறங்கிட்டு இப்படி 28% திரும்பினதுக்கு பொதுவாக ஒரு 80% இறங்கிட்டு ஏறி இருந்தான்னா அதில் ஒரு புண்ணியம். ஏயா இன்னைக்கு இந்த மார்க்கெட்டில் நான் ஒருத்தன் தான் உருப்படியாக 15% ஏறி இருக்கேன், அதை பாராட்டுறதை விட்டு போட்டு என்னைய பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் வாய்ஸ் தான் இப்போதைக்கு.
நண்பர்களே, இப்போதான் நம்ம அந்த திடுக்கிடும் தகவல் அப்படின்றதுக்கு பற்றி நாம் இப்போ பேச போகிறோம். அதாவது நம்மளுடைய ஷேர் மார்க்கெட்டினுடைய பேக் போன், முதுகெலும்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டுகள் வழியாக உள்ளே வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய பணம், அதுதான் நம்ம இப்போ ஷேர் மார்க்கெட்டினுடைய முதுகெலும்பு. அவங்க இல்லைன்னா இந்நேரம் நம்ம மேலே அவ்வளோதான் கும்பா பாட்டு பாடி விட்டுருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு திடுக்கிடும் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் போன வருஷம் உள்ள பணம் வந்தது, வெளியே பணம் போனதுன்னு மொத்தமாக பார்க்கல 28,000 கோடி நெட்டுக்கு மியூச்சுவல் ஃபண்டுகள் வழியாக ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே பணம் வந்திருக்கு. ஆனால் இப்போ ஜனவரி மாதத்தில் பார்க்கும்பொழுது 14% குறைஞ்சி 24,028 கோடி தான் பணம் உள்ளே வந்திருக்கு மியூச்சுவல் ஃபண்டுகள் வழியாக அப்படின்ற ஒரு தகவல். இது வந்து லேசாக மனசுக்கு ஒரு சுணக்கமான தகவலாக இருந்தாலும் அதே மியூச்சுவல் ஃபண்டில் இன்னொரு தகவல் வந்து மைண்டுக்கு பாசிட்டிவான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியர்கள் பெரும்பாலும் டிசிப்ளினாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு வகையில் அந்த காலத்தில் அப்படி தான் இன்சூரன்ஸில் பணம் போடுறதா இருந்தாலும் ரொம்ப சின்சியராக போட்டுக்கிட்டு இருந்தாங்க, போஸ்ட் ஆஃபீஸில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஷேர் மார்க்கெட்லாம் இப்போ கடந்த 10 வருஷத்துக்குள்ளே தானே பிரபலம். ஸோ இதுக்குள்ளே பணம் போடக்கூடிய ஆட்கள் இப்போ அதுலேயும் ரொம்பவுமே சின்சியராக அந்த காலத்தில் எப்படி பாலிசியெல்லாம் பணம் போட்டுக்கிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி இப்போ இந்த காலத்துலேயும் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வழியாக ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போட பணத்துக்கு அங்கெங்கும் பாதிப்பு இல்லை. 31,000 கோடி எஸ்ஐபி மூலியமாக மார்க்கெட்டுக்குள்ளே பணம் வரதான் வந்திருக்கு. அப்புறம் சில பேர் விற்றுருப்பாங்கல்ல, கூட்டி கழிச்சு பார்க்கல 24,028 கோடி ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே மியூச்சுவல் ஃபண்டு வழியாக பணம் வந்திருக்கு. இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. எனக்கு தெரிஞ்சே நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்டுகள் 40 லட்சம் கோடி தான் மொத்த அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் வச்சுருக்காங்க. அது 50-60 லட்சம் கோடி ஃபாரினர்ஸ் வச்சுருக்கிறத விட கம்மி அப்படின்ற மாதிரி நான்லாம் ஒரு காலத்தில் நியூஸ் வாசிச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி அதே வாயால் இன்றைக்கி ஒரு நியூஸ் என்ன வாசிக்க வைக்கிறாங்கன்னா, எஃப்ஐஎஸை விடவும் அதிகமாக நம்மளுடைய ஸ்டாக் மார்க்கெட்டில் அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் என்பது மியூச்சுவல் ஃபண்டுகள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, 81 லட்சம் கோடி அப்படின்ற ஒரு தகவலை தான் நாம் இன்னைக்கு ரொம்பவுமே பெருமையாக பேசிக்கிறோம். இந்த சுற்றுலாக்கு லீவை போட்டுட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் கம்பெனியில், திடீர்னு பார்த்தா 5 நாள் லீவை போட்டு எங்காவது சுற்று போயிடுவாங்க. அப்புறம் திரும்பி மறுபடியும் பாதியிலேயே லீவை முடிச்சுட்டு வேலைக்கு வந்த மாதிரி என்ன நினச்சாங்கன்னு தெரியல, அவன் பாட்டுக்கு தொங்கு பாலம் மாதிரி கீழே தான் போய் கொண்டு இருந்த கம்பெனிகள் இந்த பிஎல்எஸ் இன்டர்நேஷ்னல் சர்வீஸ் ஆகட்டும் அல்லது கிராம்ப்டன் போன்ற பங்குகள்லாம் தொடர்ந்து தொங்கு பாலமாக கீழே போய்கிட்டு இருந்தது. என்ன நினைச்சான்னு தெரியல, திடீர்னு மார்க்கெட்டில் கடந்த சில நாட்களாக இந்த இரண்டு பங்குகளும் ஏற்றம் என்பது வந்திருக்கு. இது எதனால? சும்மா என் புருஷனு கச்சேரிக்கு போறான் அப்படின்ற ஒரு பழமொழியை போல சும்மா எல்லாரும் ஏறிக்கிட்டு இருக்காங்க, அதனால் நாங்களும் கொஞ்சம் ஏறி பார்த்தோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஏற்றமா, அல்லது உண்மையிலேயே ஷேர் ஹோல்டர்ஸை காப்பாற்றணும் அப்படின்ற ஒன்று எண்ணத்தில் இந்த பங்குகளினுடைய விலைகள் திரும்பி இருக்கு அப்படின்றது தெரியல.
ஸோ இது போன்ற பங்குகளினுடைய நிகழ்வு சும்மா டெம்பரவரியா அல்லது லாங் டேர்மில் அதனுடைய மொமெண்டம் கண்டினியூ ஆகுதா அப்படின்றது தெரிஞ்சுக்கிறக்கே இன்னும் சில நாட்கள், சில வாரங்கள், சில மாதங்கள் என்பது தேவைப்படுது. நண்பர்களே, நான் பல லட்ச கமெண்ட்டுகளை படிச்சிருக்கேன். ஆனால் இப்போ தான் சமீபத்தில் இந்த மாதிரி கமெண்ட்டுகளை பார்க்குறேன். நான் ஷேரை வாங்கி வச்சுட்டேங்க, இனி அந்த ஷேர் ஏறுனா தான் கல்யாணம், அல்லது இந்த ஷேரை வாங்கி வச்சுட்டேங்க, அது எப்போ ஏறுதோ அப்போ தான் வீடு கட்டுவேன், அது வரைக்கும் நான் வாடகை வீட்டில் இருந்துட்டு போகிறேன், அதே மாதிரி என் வாழ்க்கையே இந்த சன் டிவி ஷேரில் தாங்க இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பல பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பங்குகளை எடுத்து வச்சுக்கிட்டு கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்போ இந்த மாதிரி விஷயம் ட்ரெண்டிங் ஆக ஆரம்பிச்சதுன்னு தெரில. பட் இப்போ சமீபத்தில் இன்னொரு நண்பர்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அவருடைய கமெண்ட்டெல்லாம் என்ன பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா, இந்த சன் டிவி அப்படின்ற பங்கு சமீபத்தில் விழுந்து கிடந்திருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா என்னங்க இந்த சன் டிவி இப்படி விழுந்து கிடக்குது, என் வாழ்க்கையை நான் அதில் தாங்க வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாப்புல. அதில் பாருங்க, ஒரே ஷேரில் என்னைக்காவது யாருமே பெரும்பாலும் வாரன் பஃபட் அவர்கள் கூட ஒரே ஷேரை வச்சிருப்பாரா அப்படின்றது டவுட்டு தான். இந்த ஒரே ஒரு ஷேர் அப்படின்ற தீம் வந்து நான் வெளிநாடுகளில் கேள்விப்பட்டிருந்தேன், அதுவும் ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் கேள்விப்பட்டிருந்தேன். பட் நம்ம நாட்டில் இப்படி ஒரே ஒரு ஷேர் அப்படின்ற தீம் வந்து நான் எங்கேயுமே கேள்விப்பட்டதில்லை. இப்போ தான் ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குமா என்ன அப்படின்றது தெரியல. சில நேரங்கள்லாம் ஒரு செக்டரே போய் கீழே படுத்துரும். இங்கே பாருங்க, டெக்னாலஜி ஸ்டாக்ஸ் எல்லாம் ரீசெண்டாக டிசிஎஸ்ங்க, அவன் எவ்வளவு பெரிய ஆள், ஜாம்பவான் டெக்னாலஜி ஸ்டாக்ல சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்ல ஜாம்பவான் டிசிஎஸ், அவனே இப்போ அவன் கவுந்து கடந்து கிடக்கிறது. இவங்களுக்கெல்லாம் என்ன எப்போ சாப விமோச்சனம் என்பதே தெரில. ஜென்சார் டெக்குமே போன வருஷனுடைய லோக்கு வந்துடுச்சு, டிசிஎஸ் அப்படின்ற பங்குமே போன வருஷத்தினுடைய லோ அப்படின்ற மாதிரி வந்து விழுகும் பொழுது எப்போ என்ன நடக்கும்னே தெரியாது. அதனால் இந்த ஒன் ஷேர் கான்செப்ட் என்பதெல்லாம் வந்து இண்டெக்ஸில் நான் கேள்விப்பட்டிருக்கேன். வெளிநாடுகளில் வந்து ஒரே ஒரு இண்டெக்ஸ், ஒரு உதாரணத்துக்கு இந்தியாவில் வந்து நிஃப்டி 50 இண்டெக்ஸில் மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட், அந்த மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேனே ஒழிஞ்சு இப்படி ஏதாவது ஒரே ஒரு பங்கு எடுத்து வச்சுட்டு என் வாழ்க்கையே இதில் தாங்க இருக்குது அப்படின்றதெல்லாம் நான் வெளிநாடுகளில் பார்த்ததில்ல. ஒருவேளை நம்ம ஆளுக்கு தான் தமிழ்நாட்டில் ட்ரெண்டு பண்ணி விட்டுருக்காங்களே என்னன்றது தெரில. பட் இது போன்ற கமெண்ட்டுகள் நான் இப்போ தான் படிக்கிறேன். நண்பர்களே, சமீபத்தில் ட்ரம்ப் அவர்களுக்கு யாராவது வாய்க்கட்டு போட்டாங்களே என்னன்றது தெரில. கோல்டு, சில்வர் போன்ற ப்ரீஷியஸ் மெட்டல்ஸ்னுடைய விலைகள் வந்து சமீபத்தில் ஒரு சைட்வேஸாக இருக்குது. ஒரு 7-8 நாளாக எல்லாம் அடக்கி வாசிச்சுட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் இன்னும் எதுவும் பெருசாக பேச ஆரம்பிக்கல. இப்போ கூட நான் பார்த்த ஒரு நிகழ்வு பார்த்தேன், ஆனால் மார்க்கெட் அதை பெருசாக ஏற்றுக்கல. அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய பாலத்தை ஓப்பன் பண்ணி விட மாட்டோம் அப்படி இப்படின்லாம் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அது இரண்டு நாடுகளுக்கு இடைப்பட்ட ஒரு சின்ன விஷயமா இருக்குது, பெருசாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் பேசியிருக்க, ஆனால் அவர் வாயை வச்சுக்கிட்டு சும்மாலாம் இல்லை, ஏதோ ஒன்று பேசியிருக்கார். ஆனால் அது பெருசாக பாதிப்பு இல்லை மார்க்கெட்டில். ஸோ கோல்டு ஆகட்டும், அதே மாதிரி சில்வர் ஆகட்டும் அல்லது கோல்டு ஆகட்டும், தற்போதைக்கு என்ன நடந்து கொண்டு இருக்கிறது கடந்த 5 நாட்களாக அப்படின்னா, உலகத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி உலகத்தில் பெருசாக சந்தோஷம் இல்லை அப்படின்ற ஒரு சமயத்தில் இது போன்ற ப்ரீஷியஸ் மெட்டல்ஸ் எல்லாம் ஒரு சைடு வேஸ்க்குள்ளே என்டர் ஆகிடுறாங்க. பெருசாக அவங்களுக்கு மேலே போகிறக்கு ஒரு காரணம் கிடைக்க மாட்டேங்குது. ஈரான் பக்கத்தில் கொண்டு போய் ஷிப்பை நிறுத்தினாரு, தங்கம் தடாலடியாக ஏறியது. அப்புறம் அவர் சும்மா ஷிப்பை அங்கே நிறுத்தி வச்சுட்டு எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டுக்கிட்டு சும்மா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேற ஒன்றும் அங்கே நடக்கலை இப்போதைக்கு. அதே மாதிரி கிரீன்லாந்தில் அப்படி இப்படின்னு ஆரம்பித்தார். கடைசியில் இப்போ எல்லாமே பேச்சுவார்த்தையின் மூலியமாகத்தான் இனி போகும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அவங்க கிரீன்லாண்டையே போய் அமெரிக்கா எடுத்தாலுமே அது பேச்சுவார்த்தையின் மூலியமாக தான் போகும், இராணுவ நடவடிக்கை எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. டேரிஃப்கள் சம்மந்தமாக பெரிய பிரச்சனையாக இருந்து திடீர்னு பார்த்தா இந்தியாவோட ஒரு டேரிஃபு, பங்களாதேஷோட ஒரு டேரிஃப்னு டேரிஃபில் இருந்த பிரச்சனையும் முடிச்சு விட்டாப்புல. இனி நம்மகிட்ட அந்த உக்ரைன் ரஷ்யா வார் அப்படின்ற ஒரே ஒரு திருப்புச்சீட்டு தான் இருக்குது. திடீர்னு உக்ரைனுக்கு நாங்கள் ஆயுதங்கள் கொடுக்க போகிறோம், போய் எல்லாம் தாக்குங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களையோ அல்லது அந்த உக்ரைன் ரஷ்யா போரையே நிறுத்தவும் கூட செய்யலாம். என்ன அந்த ஒரே ஒரு விஷயந்தான் இப்போதைக்கு இருக்குது. இதனால தான் பிட்காயினுமே பார்த்தீங்கன்னா பிட்காயினில் எங்கேயோ பறக்க போகுதுன்னு அவரே தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்புறம் பார்த்தா கடைசியில் வந்து பார்த்தோம்னா இப்போ 1,25,000 வரைக்கும் ஹை போயிட்டு இப்போ அதை விட ஒரு 50% இறங்கி ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் செம ஸ்பீடில் போகணுன்னா ட்ரம்ப் அவர்கள் ஏதாவது பேசணும் அப்படின்ற ஒரு நிலைமை. நண்பர்களே, இன்னொரு விஷயம், டெக்னிக்கலாகவே ஏதாவது ஒரு பங்கு செம ஸ்பீடாக ஸ்வங்கின்னு போகணுன்னா தன்னுடைய பழைய 1 இயர் ஹையோ அல்லது ஆல் டைம் ஹையோ உடைக்கணும். அப்படி தான் இந்த தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்கில் ஸ்வங்கின்னு ஏதாவது நடக்குமா, செம ஸ்பீடு என்பது வந்து சேருமா அப்படின்னு பல பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி 2023 ஒரு 600 ரூபாய் வரைக்கும் ஹை போயிருக்கான். அந்த 600 ரூபாயை தாண்டி தற்போது ஒரு 100 ரூபாய் ஏறி 700 ரூபாய் என்பது ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ டெக்னிக்கலாக ஆல் டைம் ஹையை தாண்டி ட்ரேட் ஆகி கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் என்பது ஸ்பீடாக ஏறுமா இல்லையா அப்படின்ற மாதிரி பல பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் பொறுத்த வரைக்கும் யாரிடம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஏதோ ஒரு பிரச்சனை கோர்ட்டு கேஸ்னால ஒரு 10% வந்து பக்கெட் 1ல் இருக்குது. அது முடிவு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அது யார் கைக்கு போகும் அப்படின்றது போல் இருக்கும் போல். எது எப்படியோ பப்ளிக்கு கையில் தான் வந்து இந்த பங்கு வந்து ரொம்பவும் அதிகமாக இருக்கிறது. அதுலேயும் யாருங்க, மீனாட்சி ரொம்ப பவர்ஃபுல்லான பேராக இருக்கும் போல். செந்தில், நீங்கள்லாம் பேசாமல் உங்கள் பேரை வந்து குபேரன், குபேரனுக்கு அசிஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய பவர்ஃபுல் நேமாக மாற்றி வச்சுக்கலாம் போல். அந்த அளவுக்கு இவங்க கிட்டையெல்லாம் 1% என்பது அந்த ஸ்டாக்கு, அந்த மொத்த கம்பெனியினுடைய 1% ஸ்டாக்குகள் அவங்க கிட்ட இருக்குது. ராஜேந்திரன் அப்படின்ற அவர்களிடம் ஒரு 1.35 இருக்குது. சந்திரமோகன், ஏதோ நியூமராலஜி படி ஹெச்சுக்கு பதிலாக ஜி போட்டாங்களே என்னன்னு தெரியல, அவரிடம் ஒரு 1% இருக்குது. ஸோ இந்த தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் மேல் நோக்கி வந்ததில் முழுக்க முழுக்க ரீட்டைல் ட்ரேடர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது.
ஆனால் பாவியில் எல்லாம் கும்பலாக ஏறுவீங்கன்னு பார்த்தா எல்லாம் கும்பலாக இறங்கி கிடக்குது. அதாவது நான் போய் தேடிக்கிட்டு இருந்தேன், எல்லாம் கீழே விழுந்த பங்குகளினுடைய லிஸ்ட்டுகள் அப்படின்றது, அதாவது போன வருஷத்தினுடைய சப்போர்ட்டில் வந்து விழுந்த பங்குகள்ன்ற லிஸ்ட் ஒன்று எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாம் டெக்னாலஜி பங்குகளாக இருக்குது. இந்த ஆரக்கல் ஃபைனான்சியல் சர்வீசஸ் அப்படின்ற பங்கு அவனு வந்து போன வருஷத்தினுடைய லோ பக்கத்தில் போய் விழுந்திருக்கான். இனி என்ன பண்ண போகிறான்னு தெரியல. போன வருஷம் இதே 7000லேருந்து 10,000 வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் இப்போ 7000ல் வந்து விழுந்திருக்கு. டாடா டெக்கு போன வருஷம் இவனுக்கு ஒரு பெருமை கிடச்சிது. என்ன பெருமைன்னு பார்த்தீங்கன்னா, கும்பா குட்டி மாதிரி தொடர்ந்து இறங்கிக்கொண்டே இருந்த வீழ்ச்சியை தடுத்து நிறுத்திய ஒரு பங்குகள் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டில் இந்த டாடா டெக்னாலஜிஸ் வந்து 600 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் ஒரே ஒரு ரவுண்டு போயிருக்கான். ஒரு வருஷம் கூடி ஒரே ஒரு ரவுண்டு போயிட்டு மறுபடியும் அதே அடிவாரத்தில் வந்து விழுந்திருக்கு. இனி அடுத்த கட்டமாக இந்த பங்கினுடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்றது தெரில. பட் பொதுவாக கீழே போன வருஷத்தினுடைய லோனில் வந்து விழுந்திருக்கக்கூடிய பங்குகளுடைய செய்திகளை வாசிக்கும் போது பெரும்பாலும் டெக்னாலஜி கம்பெனிகளாக இப்போ வந்து விழுந்திருக்கு. குறுக்க இந்த கௌஷிக் வந்து அப்படின்ற மாதிரி ஒரு கெமிக்கல் கம்பெனி கீழே வந்து விழுந்திருக்கு. அது யாருன்னா நம்ம டாடா குரூப்பை சேர்ந்த டாடா கெமிக்கல்ஸ் அப்படின்ற பங்கு. அவனுமே சூப்பரான ரவுண்டு போன வருஷம் 700 to 1000 யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு சரவெடி என்பது பண்ணிட்டு தான் அப்புறம் இப்போ மறுபடியும் வந்து 52 வீக் லோனில் விழுந்திருக்கான். இனி இந்த பங்குனுடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஸோ ஒரு தவறுமே நடந்துடக்கூடாது ஸ்டாக் மார்க்கெட்டில். அதாவது வாழ்க்கையிலேயே அப்படி நம்ம பார்க்க முடியாது இல்லைங்களா? கண்டிப்பாக ஏதாவது ஒரு தப்பு என்பது எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ ஒரு தவறு நடந்து விடக்கூடாது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறது வந்து எப்படி சாத்தியம் இல்லையோ, அதே மாதிரி இருக்கக்கூடிய பங்குகள் தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருக்கும் அப்படின்றதும் சாத்தியம் இல்லாத ஒன்று. அதே மாதிரி தொடர்ந்து கீழே இறங்கிக்கிட்டே இருக்கும் அப்படின்றதும் ஒரு சாத்தியம் இல்லாத ஒன்று. எந்த இடத்துல அந்த திருப்பம் நடக்குது அப்படின்றதான் ரொம்பவுமே அது ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூட்சும புள்ளியாக இருக்கிறது. நல்ல ஒரு மல்கோவா மாம்பழம் நல்லா இனிப்பாக குடுறா அப்படின்னா ஏதாவது ஒரு இனிப்பே இல்லாத புளிக்கும் கசக்கும் மாம்பழத்தை யாராவது கொடுத்துட்டா அப்புறம் என்னடா இப்படி ஒரு மாம்பழத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணும். அப்படிதான் நல்ல ஒரு செக்டர் லீடர் தான் இந்த FSL அப்படின்ற ஒரு பங்கு. அவன் என்னடான்னா கீழே வந்து இந்த பழம் புளிக்கும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து தொங்கு பாலமாக அது பாட்டுக்கு இறங்கிக்கிட்டே இருக்குது. ஏன் இப்படி பண்ணுறானுங்க அப்படின்றது தெரில. ஸோ தற்போதைக்கு இந்த ஃபஸ்ட்டு சோர்ஸ் சொல்யூஷன்ஸ் என்பது பிபிஓ செக்டரில் பெரிய ஆளாக இருக்கக்கூடிய ஒரு பங்கு. அது வந்து 2025களில் என்ன லெவல் இருந்தானோ அதே லெவலுக்கு வந்து விழுந்துட்டான். நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டினுடைய நிஃப்டி 50 இண்டெக்ஸ் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் அவன் உச்சியில் இருக்கான். இண்டெக்ஸ் உச்சியில் இருக்குது, ஆனால் இந்த ஃபர்ஸ்ட் சோர்ஸ் சொல்யூஷன்ஸ் என்பது வீழ்ச்சியில் இருக்குது. இது என்ன கொடுமை!
அதனால தான் பல பேர் இண்டெக்ஸ்லேயே பணத்தை போட்டு கம்முன்னு உட்காந்துக்கிறாங்க. வெளிநாட்டிலாம் அப்படி தானே பண்ணுறாங்க. ஒரே ஒன் ஸ்டாக் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இண்டெக்ஸ் சைடு தான் பெரும்பாலும் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. பட் இந்த எஃப்எஸ்எல் போன்ற பங்குகள்லாம் எப்போ திரும்பி வரும்னு தெரியல. ஆனால் நிஃப்டி 50 இண்டெக்ஸ் வந்து சமீபத்தில் 1500 பாயிண்ட் ஏறி இருக்குன்னா உங்களால் நம்ப முடியுதா? இந்த பாலிசி பஜார் பிபி ஃபின்டெக்குமே அவனுடைய செக்டரில் பெரிய ஆள் தான். டெக்னாலஜி யூஸ் பண்ணி பணம் சம்பாதிக்கிறது, இவங்க எடுத்திருக்கக்கூடிய பிஸ்னஸ் அந்த மாதிரிங்க. இன்சூரன்ஸ் ரிலேட்டடான பிஸ்னஸ்லாம் அதிகமான கமிஷன் என்பது கிடைக்கும் தான். ஸோ எப்படியோ இந்த பிபி ஃபின்டெக் வந்து அவங்களுடைய செக்டரில் அது ஒரு லீடர் தான் இந்த பாலிசி பஜார். பட் இருந்தாலும் அந்த பங்குமே வந்து 52 வீக் லோ பக்கத்தில் வந்து விழுந்து கிடக்கு. ஸோ ரெண்டு பேருமே டிஃப்ரெண்ட்டான செக்டருக்குள்ள லீடரான ஆளுக்கு தான், எஃப்எஸ்எல் ஆகட்டும் பிபி ஃபின்டெக் ஆகட்டும். இனி அடுத்தடுத்த மாதங்களில் இது போன்ற பங்குகள் என்ன செய்யும்? ஒரு இனிக்கும் மாம்பழமாக மாறுமா அல்லது ஒரு புளிக்கும் கசக்கும் மாம்பழமாக மாறுமா அப்படின்றத பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஸோ நண்பர்களே, சமீபத்திய 4-5 நாட்களில் பல்வேறு பங்குகள் 20-30% என்பது ஏறி வந்திருக்கு. இந்த குவார்டர்லி ரிசல்ட் சீசனும் இன்னொரு 4-5 நாளில் முடியக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது. ப்ராஃபிட் புக்கிங் என்பது எப்போ எப்படி யாருக்கு என்ன நியூஸ்னால வரும்னே தெரியாது. பார்த்தீங்களா, டெக்ஸ்டைல் கம்பெனியில் பல கம்பெனி இன்றைக்கெல்லாம் டொபக்குன்னு 5-7% பக்கம்லாம் கீழே விழுந்துட்டான். ஸோ என்றைக்குமே வந்து மார்க்கெட் தன்னுடைய பழைய உச்சத்துக்கு வரும்பொழுது அதில் ஏதாவது ப்ராஃபிட் புக்கிங் இது நடக்குதா, ஏதாவது செல்லிங் ப்ரெஷர் வருதான்னு தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். நன்றி, வணக்கம்.